சங்க காலத்தில் சேரர்களால் ஆளப்பட்ட கொங்கு நாட்டின் ஒரு பகுதியாக இருந்த திருப்பூர் இந்தியாவின் கிழக்கு மற்றும் மேற்கு கடற்கரைகளை இணைக்கும் முக்கிய ரோமானிய வர்த்தக பாதையின் ஒரு பகுதியாக இருந்தது. கொங்கு நாட்டில் அமைந்துள்ள இந்த நகரம் ஆரம்ப காலத்தில் சிறு கிராமமாக இருந்து இன்று தேசிய அளவில் பின்னலாடை தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சியை எட்டியுள்ளது. பின்னலாடை தொழிலில் உலகின் பெரும்பாலான நாடுகள் இந்நகரையே நம்பியுள்ளன. சங்க காலத்தில் காஞ்சியாறு என்று அழைக்கப்பட்ட நொய்யலாறு கொங்கு மண்டலத்தின் அடையாளமாகவும் அங்கு விவசாயம் வளமாக அமைய காரணமாகவும் இருந்தது. கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் ஏழு ஓடைகள் ஒன்று சேர்ந்து குஞ்சரான்முடி என பெயர் பெற்று பெருக்கெடுத்து ஓடி வருகின்றது. இதுதான் சிறுவாணி அடிவாரத்தில் அமைந்துள்ள பெரியாறு. இதில்தான் கோவை குற்றாலம் அருவி உள்ளது. மேலும் நொய்யலாறு சமவெளிக்கு இறங்கும் பகுதியில் தும்பிலிபாளையத்தில் ஏறக்குறைய இருபது ஓடைகளும் ஒன்று சேர்ந்த பின்னர்தான் அங்கு நொய்யல் என பெயர் பெறுகிறது. பின்னர் பேரூர், கோவை, சூலூர், திருப்பூர், கொடுமணல் ஆகிய நகரங்கள் வழியாக கரூர் மாவட்டம் சென்று நொய்யல் என்ற கிராமத்தில் காவிரியுடன் கலக்கிறது. நொய்யலின் நீளம் நூற்றி எண்பது கிலோமீட்டர். இதன் சராசரி அகலம் முப்பது அடி. நொய்யலின் குறுக்கே முப்பத்து இரண்டு தடுப்பு அணைகளும் நாற்பதுக்கும் மேற்பட்ட குளங்களும் கட்டப்பட்டுள்ளன. மழைக்காலங்களில் பெருக்கெடுக்கும் நீரானது முழுவதும் வீணாகாமல் இடையிடையே தடுக்கப்பட்டு அணைக்கட்டுகளிலும் அதன் வழியாக குளங்களிலும் சேகரிக்கப்பட்டது. அணைக்கட்டுகளில் இருந்து ஒரு சங்கிலி தொடர் போன்ற ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி நொய்யலாற்றின் கரையோர மக்கள் மட்டுமல்லாது தொலைவில் இருந்த மக்களும் விளைநிலங்களும் பயனடையும் விதத்தில் நீர் மேலாண்மை திட்டம் அமைக்கப்பட்டிருந்தது. இதன் மூலமாக குடிநீர், பாசனம், நிலத்தடி நீர் போன்ற பயன்களை மக்கள் அடைந்தனர். திருப்பூர் ஊத்துக்குளி சாலையில் அமைந்துள்ள ஊர் மண்ணரை. இந்த ஊரின் முக்கிய நீராதாரமாக இருப்பது மூளிக்குளம். மூளிக்குளத்தின் நீராதாரம் நொய்யலாறு. நொய்யலாற்றின் நீர் ராஜவாய்க்கால் மூலம் குளத்திற்கு வருகிறது.
மண்ணரை மூலிக்குளம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தாறு ஏக்கரா பரப்பளவு கொண்டது. இந்த டைம் பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே தண்ணி இல்லாமல் வறண்டு போச்சு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மழைப்பொழிவு காலங்களில் நொய்யலாற்றில் தண்ணி வருது. ஆனால் வாய்க்கால் வந்து பார்த்தீங்கன்னா தூர்வார் படாமல் ரொம்பவே பாழடைஞ்சு இந்த வாய்க்காலில் இனிமேல் தண்ணி வருமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியான ஒரு நிலைமையில தான் வாய்க்கால் இருந்தது. இந்த ஒரு இருபது நாளுக்கு முன்னால் பார்க்கல, எனக்கே பார்க்கல இந்த வாய்க்கால் நீ வந்து தண்ணி கொண்டு போய் சேர்த்துறது வந்து சாத்தியமா அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் வாய்க்கால் இருந்தது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மாநகராட்சி ஆகிப்போச்சு, வீடுகள் நிறைய ஆகிப்போச்சு, சாக்கடைகள் வந்து நிறையா வந்து வாய்க்காலை கிராஸ் பண்ணி போகுது.
ஆனால் குளத்திற்கு நீர் வரும் பாதையான ராஜவாய்க்கால் என்று அழைக்கப்படுகின்ற நீர்வரத்து கால்வாய் நீண்ட காலமாக தூர்வாராமல் தூர்ந்து போய் கால்வாய் இருந்த இடம் தெரியாமல் இருந்துள்ளது.
இந்த மண்ணரை குளத்துக்கு நொய்யலாத்திலிருந்து இந்த வாய்க்கால் வழியாக தான் வந்து தண்ணி கொண்டு போய் சேர்க்குறாங்க. பிடபிள்யூடி தான் இந்த வாய்க்கால் அந்த காலத்திலிருந்து தண்ணி கொண்டு போய் மண்ணரை குளத்துக்கு விட்டுருந்தாங்க. காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா இந்த வாய்க்காலை வந்து சரியானபடி தூர் வாராமல் விட்டுட்டாங்க. அதனால் குளத்துக்கு போகிற தண்ணியெல்லாம் தடைப்பட்டுருச்சு. நொய்யலாற்றுல இவ்வளவு தண்ணி போயும் கூட குளத்துக்கு தண்ணி வராமல் இருந்துச்சு.
மேற்கு தொடர்ச்சி மலையில் தற்போது பெய்கின்ற மழையை நொய்யலாற்றில் வரும்போது குளத்தில் சேமிக்கும் நடவடிக்கையில் வேர்கள் தன்னார்வ அமைப்பு களமிறங்கியது. தன்னார்வலர்கள் ஒன்றிணைந்து வாய்க்காலை கள ஆய்வு செய்து களப்பணிக்கான திட்டமிடலை செய்தனர்.
அந்த ராஜவாய்க்காலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கிலோமீட்டரில் ஏகப்பட்ட இடத்துல கழிவு நீர் வந்து கலக்குது. நிறைய நிறைய இடங்களில் வந்து முட்புதர்களும் செடிகளும் புதர் மண்டி கிடந்துச்சு. பல இடங்களில் சேரும் சகதியுமாக இருந்தது. அது முதல் முதல் ரெண்டாயிரத்தி பதினேழில் சுத்தம் செய்து தூர்வாரணும். அதன் பிறகு ஒரு மூன்று வருடங்கள் அது சிறப்பாக இருந்தது. கடைசி இரண்டு வருடங்கள் வறட்சி மற்றும் சில கொரோனா பேரிடர் அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து நம்ம அதை வந்து சுத்தம் பண்ண முடியல. ஸோ இப்போ இந்த வருஷம் வந்து சுத்தம் பண்ணலான்னு முடிவு பண்ணி இதற்கான நன்கொடையாளர்களை தேடணும். அப்போது திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தை அணுகினோம். அவங்க கேட்ட உடனே ஒரு ஐந்து நிமிடத்திலேயே அதன் தலைவர் வந்து கண்டிப்பாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்க தலைவர்களும் அதன் உறுப்பினர்களும் மாநகராட்சி ஆணையரும் வந்து பணிகளை துவக்கி வச்சாங்க.
தன்னார்வலர்களுக்கு உதவி செய்யும் பொருட்டு திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தின் டி அறக்கட்டளை அவர்களோடு இணைந்து வாய்க்கால் தூர்வாரும் களப்பணிக்கு தேவையான உதவிகளை செய்தனர்.
மூளிக்குளம் வந்துங்க, நாம் வந்து இன்றைக்கி நஞ்சராயன் குளம் எப்படி இருக்கிறதோ அதே போல் ஆண்டிபாளையம் குளம் எப்படி இருக்கிறதோ அந்த மாதிரி நாங்கள்லாம் சின்ன வயதிலிருந்து பார்த்த குளம். இது வந்து இடையில வந்து ஆக்கிரமிப்பாளர்களாகவும் மற்ற பராமரிப்பு குறைவாகவும் இது வந்து குறைந்துக்கிட்டே இருந்ததுங்க. வேர்கள் அமைப்பு வந்து வேர்கள் அமைப்பு போல் சில தன்னார்வ நிறுவனங்கள் அதை எடுத்து அதை வேலி அமைத்து குளம் வந்து தண்ணி நிரம்புவதற்கு உறுதுணையாக இருந்தார்கள். இதற்கு திருப்பூரின் நிர்வாகமும் திருப்பூர் மாநகராட்சியுடன் இணைந்து இன்று இந்த வேர்கள் அமைப்பு இந்த ஒரு நல்ல காரியத்தை செய்திருக்கிறது.
அணைக்காடு பகுதியில் ஆரம்பித்து பாளையக்காடு, கருமாரபாளையம், மண்ணரை வழியாக இந்த வாய்க்கால் சுமார் இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் பயணித்து மூளிக்குளம் வந்து சேர்கிறது.
ராஜவாய்க்கால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அணைக்கட்டுலேருந்து இரண்டரை கிலோமீட்டர் தூரம் இருக்குதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா முதல் ஐநூறு மீட்டருக்கு வந்து பிடபிள்யூலேருந்து காங்கிரீட்டிங் பண்ணி தந்தாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மண்ணில் தான் ட்ராவல் பண்ணி ஆகணும். குளத்து வரைக்கும் இரண்டு கிலோமீட்டர் வந்து மண்ணில் தான் ட்ராவல் பண்ணி ஆகணும். மண்ணுங்கும் போது உங்களுக்கு செடிகள் அதிகமாக, புதர்கள் அதிகமாக வந்து முளைச்சிருந்தது. ரொம்பவுமே வந்து சிதலமடைஞ்சிருந்தது. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பதிமூணு பாயிண்ட்ல வந்து ட்ரைனேஜ் வாட்டர் உள்ளுக்குள்ளே கலக்கிட்டு இருந்தது. அது உள்ளுக்குள்ளே வந்தது பார்த்தீங்கன்னா வெளியே போகிறதுக்கு வந்து இடம் இல்லை.
ராஜவாய்க்கால் வந்து நாங்கள் தூர்வாரும் போது நிறைய இடர்பாடுகள் இருந்துச்சு. அதில் என்னென்னா பூராமே வந்து சைடில் இருக்கிற மண்ணெல்லாம் அரிச்சு வந்து உள்ளே கிடந்துச்சு. அந்த மண்ணெல்லாம் ஃபஸ்ட்டு அகற்றணும். அது இல்லாமல் ஒரு அரை கிலோமீட்டருக்கு தான் வந்து காங்கிரீட் ரோ காங்கிரீட் வாய்க்கால் இருக்குது. அதுக்கப்புறமேல ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்து ஃபுல்லாக மண்ணு தான் இருக்குது. அதில் வந்து நிறைய இடத்துல வந்து டிச்சு கிராஸ் ஆகுது. ஸோ அந்த டிச்சில் வந்து டிச் தண்ணியெல்லாம் வந்து சேர்ந்தங்காட்டி ஃபுல்லுமே வந்து சேராக இருக்குது.
இயந்திரங்களை கொண்டு தூர்வாரி கரைகளை பலப்படுத்தி ஒரு சில இடங்களில் அடைப்புகளை அகற்றினர்.
அதாவது முள், அது போல் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் இடர்பாடுகள் எல்லாம் வந்து மன்றி இருந்தது. ஆக்சுவலாக அதை வந்து இந்த லாஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸாக நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூடிக்குளம் வாய்க்கால்லேருந்து ராஜ வாய்க்கால்லேருந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மூடிக்குளம் போயிட்டுருக்கு.
ஐந்து இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியே, அதாவது அங்கே இருக்கிற தண்ணி வந்து அப்படியே ஸ்டாக்னண்ட்டாக நிற்கும், அதை தாண்டி வராது. என்ன காரணம்னா அது உள்ளுக்குள்ளே போய் இந்த குப்பைகளும் பிளாஸ்டிக் பாட்டில்களும் சென்று அடைச்சதில் அப்படியே மண் சேர்ந்து சேரா மாதிரி அது ஒரு மொத்தமாக தண்ணியே போக முடியாத அளவில் சூழ்நிலை இருந்துச்சு. ஸோ நம்ம தூர்வாரிட்டு வரும்போது அப்போ அதையெல்லாம் அகற்றுறதுக்கு திருப்பூர் மாநகராட்சியில் வந்து ரீசைக்கிளர் வண்டி ஒன்று கொடுத்தாங்க. அதை நம்ம அதை மேனுவல் ஸ்கேவெஞ்சிங்கை அவாய்ட் பண்ணுறதுக்கான வண்டி அது. ஸோ அதன் மூலமாக வந்து நம்ம அந்த ஒவ்வொரு கல்வெட்டுக்கு அடியில் இருந்த குப்பைகளையும் மண் மேடுகளையும் வந்து அகற்றணும்.
தண்ணி ஓப்பன் பண்ணி விட்டுட்டு விட்டுட்டோம். நான் சுத்தமாக க்ளீனாக சுத்தம் பண்ணி வாய்க்காலில் எந்த ஒரு இடத்துலையும் அடைப்பில்லாத அளவுக்கு தண்ணி சுத் வாய்க்கால் சுத்தம் பண்ணியாச்சு. நொய்யலேருந்து தண்ணி வந்து டைவர்ட் ஆகி இப்போது நம்ம குளத்துக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. குளம் விரைவில் நம்மன்னு எதிர்பார்த்துருக்கோம். முதல்ல ஒரு ஐந்துலேருந்து ஆறு நாட்கள் ஆகும் குளம் நிரம்புறதுக்கு. இப்போ அதுக்கு முன்னாடியே நிரம்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் ஒரு மணல் திட்டு அமைச்சிருக்கோம். மணல் திட்டு எதுக்குன்னா பறவைகள் வந்து அதில் தங்கறதுக்காக. அதில் வந்து சில பல வகை மரங்களும் சில வேறு நாட்டு ரக ம மரங்களை வைக்க போகிறோம். பறவைகள் வந்து தங்கி அங்கே தண்ணி குளத்தில் தண்ணி நம்பினதுக்கப்புறம்.
முன்னாடி இல்லைன்னா ஆத்துல தண்ணி வர்றதுக்கு முன்னாடி நீர் வாய்க்கால்களை தூர்வாரி ரெடி பண்ணி வச்சிருந்தோம்னா அந்த தண்ணீர் எளிதாக குளத்திற்கு வந்து சேருது. அதற்கு எடுத்துக்காட்டாதான் நம்ம இந்த களப்பணியை பார்த்தோம். மீண்டும் ஒரு களப்பணியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.